அனைவருக்கும் காலை வணக்கம். ஒரு கண்டென்ட்டு, எல்லாத்துக்கும் நம்ம ஏன் பிடிக்கிறதில்ல? சத்தியமாக சொல்கிறேன், எல்லாத்துக்கும் நம்மளை பிடிக்காது. பிடிக்கிற மாதிரி வாழ முடியாது. ஏதோ என்ன நீங்கள் செஞ்சீங்கன்னாலும் சரி, நல்லது செஞ்சாலும் அதில் ஒரு குத்தம் கண்டுபிடிக்கிறதுக்கு ஆட்கள் இருக்கிறாங்க. எல்லாமே நல்லது செய்ய முடியாது, எல்லாமே சரியாகவும் செய்ய முடியாது, எல்லாமே பார்த்தும் செய்ய முடியாது. மனிதனோட இயற்கை குணமே பார்த்திங்கன்னா, இப்போ பத்து விஷயம் பண்ணுறாங்கன்னா ரெண்டை மறந்துடுவாங்க. பத்தையும் நாம் வச்சு செய்கிறதெல்லாம் மல்டி டேலண்ட்டாக இருக்குது, திறமையாக இருக்குது, பல விஷயங்களை ஆராய்வையாக இருப்பாங்க. அதெல்லாம் கம்மி தான், நூற்றில் ரெண்டு பெர்சன்டேஜ் இருக்கலாம். அப்படி இருக்கும்போது நம்ம செய்யும்போது மிஸ்டேக் ஆகும்போது அதுலேயே வந்து உள்ளே பேசுவாங்க. ஒரு பேர் ஆர்கனைஸ் பண்ணுறீங்க, எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணும்பொழுது நம்ம செய்யக்கூடிய வேலைகளில் வந்து டிஸ்டர்ப் பண்ணுவாங்க, இடைஞ்சல் பண்ணுவாங்க. அந்த இடைஞ்சல் பண்ணும்போது அவங்ககிட்ட கோவப்படுறதுமே நம்மளுக்கு பிடிக்காம நம்மளுக்கு பிடிக்காம போயிடும். அவன் ஒன்று ஆப்ஷன் என்னென்னா, என்னோடய வேலையில் யார் குறுக்கிட்டாலும் நான் பேசுவேங்கிறது உங்களுக்கு நியாயம். ஏன்னா அவங்களுக்கு நான் சொல்கிறத கேட்குறதில்ல, நான் சொல்கிறத காது கொடுத்து கேட்கறதில்ல, அப்போ நம்மளை உள்ள ஒரு மனுஷனாக நினைக்கிறதுலேன்னு அவங்களோட நினப்பு இருக்குது. நீங்கள் ஆயிரம் ஆலோசகராக இருக்கலாம், படிச்சவங்களா இருக்கலாம், நிறைய தெரிஞ்சவங்களா இருக்கலாம், நிறைய விஷயம் புரிஞ்சவங்களா இருக்கலாம், அனுபவப்பட்டுருக்கலாம். ஆனால் நீங்கள் சொல்லும் பொழுது, அவர் இடையில பேசும்பொழுது நீங்கள் கோவப்படுறது, நீங்கள் புரிய வைக்கிறதுக்கு முற்படும் பொழுது அவரோட நினைப்பு என்ன மாதிரி இருக்குன்னா, இவருக்கு மட்டும் எல்லாம் தெரியுமா, இவர் மட்டும் எல்லாம் சொன்னால் கேட்கணுமா, இவர் சொன்னால் தான் நியாயமா, இவர் தான் எல்லாமா அப்படின்ட்டு அவன் எதிர்புறமாக இருக்கிறவன் கிளம்புவேன் கிளப்புவேன், சுற்றியும் ஒரு மாதிரி பேசுவாங்க. அப்படி தான் எல்லாத்துக்குமே நல்லவங்களாக நம்ம ஒருபோதும் இருக்க முடியாது. ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நல்லவங்களாக இருக்க முடியுமானா அது நீங்கள் பேசக்கூடிய மனிதர்களை பொறுத்து. ஒரு சில பக்கம் போனீங்கன்னா ஒரே ஊரில் எல்லோரும் உங்களை பிடிக்காதவங்களா இருப்பாங்க. ஒரு சில பக்கம் போனீங்கன்னா ஒரே ஊரில் எல்லோரும் உங்களுக்கு பிடிச்சவங்களா இருப்பாங்க. அப்போ வந்து பிடிக்கிறவங்களும் இருப்பாங்க, பிடிக்காதவங்களும் இருப்பாங்க. ஃபிஃப்டி பர்சன்ட் பர்சன்டேஜ் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருப்பாங்க, பிடிக்காத மாதிரி இருப்பாங்க. ஒரு சில பக்கம் சுத்தமாக பிடிக்காத மாதிரியும் இருப்பாங்க. அப்போ நீங்கள் எந்த மாதிரி இருக்கும்னு எதிர்பார்ப்பீங்க? எந்த மாதிரி இருக்காதுங்க. நீங்கள் எப்படி இருக்கணுமோ அப்படி இருங்க, அவ்வளோதான். ஒன்று என்னென்னா, இதுக்கெல்லாம் காரணமே நீங்கள் தான், அதுக்கெல்லாம் காரணமே நீங்கள் தான் அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் பிடிச்ச மாதிரி ஏதோ ஒன்று செய்கிறீங்களா அப்படிங்கிறது கான்செப்ட். இதில் ஒரு உங்களுக்கு இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் அதில் வந்துடும். எப்படி ஐம்பது பர்சன்டேஜ் சொல்கிறாங்க, தப்பு சொல்கிறாங்க, சரியில்லை அப்படிங்கன்னா, உங்களுக்கு நீங்கள் உங்களை பிடிக்கிற மாதிரி ஏதோ ஒரு நாள் நடந்துருக்கிறீங்களா? எல்லா மனுஷனும் நம்மளுக்கு பிடிக்காத மாதிரி நடக்கவே முடியாது.
அப்படி நடக்கிறதுன்னா வாழ்க்கையை வந்து டைம் டேபிள் போட்டு வாழ்க்கை நடத்தணும். அவன் மேனா வேணா வெளியே போனால் இவங்க தப்பாக எடுத்துக்குவாங்க, இவங்க தப்பு பேசுவாங்க சொல்லிட்டு அவங்ககிட்ட போய் பேசாமையே அவங்ககிட்ட போய் பேசாமையே வந்துடுவான். தெரிஞ்சுக்குவான் அவன். டைம் டேபிள் போட்டு வாழ்கிறான் பாருங்க, சாதாரணமான விஷயம் இல்லைங்க சொல்கிறது. டைம் டேபிள் போட்டு வாழக்கூடிய ஒவ்வொருவரும் இந்த டைமுக்கு இங்கே தான் இருக்கணும், இந்த டைமுக்கு அங்கே தான் இருக்கணும், அந்த டைம் அங்கே தான் இருக்கணும், இந்த டைம் இங்கே தான் இருக்கணும், இந்த டைம் அங்கே இருக்கணும், அந்த டைம் இங்கே இருக்கணும், அந்த டைம் இங்கே இருக்கணும், இந்த டைம் அங்கே இருக்கணும், அந்த டைம் இப்படி திங்கிங்லேயே இருக்கக்கூடிய ஒரு சிலர் அங்கே போனால் என்ன மிஸ்டேக் நடக்குது, எந்த மாதிரி அவங்களோட புத்தி இருக்குது, எந்த மாதிரி யோசிப்பாங்க, எந்த மாதிரி யாசிப்பாங்கன்னு தெரிஞ்சு வச்சுட்டு போய் அங்கே போய் பேச மாட்டாங்க. அளவாக பாருங்க, ஆ வணக்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு என்ன எழுதணுமோ எழுதிட்டு என்ன பேசணும் பேசிட்டு வந்துகிட்டே இருப்பாங்க. ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டாங்க. நம்ம நினைப்போம் நல்லா தூக்கிட்டு வந்தால் போயிடுவாங்க. அந்த மாதிரி டைம் டேபிள். டைம் டேபிள்னு என்ன, எந்த இடத்துல எங்கே போய் நின்று பேசலாம் அப்படிங்கிறத பிளான் பண்ணுவாங்க. காலை தூங்கி எழுந்திரிச்சிலேருந்து வேலைக்கு போகிறதுக்குள்ள என்னென்ன நம்ம கண்டென்ட்டாக ஒரு வீடியோ போடுறதாகட்டும், என்னென்ன கண்டென்ட் பிளான் பண்ணி அந்த டைமிங்கில் டைமிங்கில் முடிச்சு முடிச்சு ஓடிடுவாங்க. அப்புறம் அந்த வேலை டைமில் அந்த வேலை டைமில் அது எடுக்க மாட்டாங்க கான்செப்டை. அதில் கிடைக்கக்கூடிய ஃப்ரீ டைம் மட்டும் யூஸ் பண்ணிக்குவாங்க. இந்த மாதிரி டைம் டேபிள் போட்டு வாழக்கூடிய அவங்களோட வாழ்க்கை தத்துவமெல்லாம் பார்த்திங்கன்னா வெளியே இருக்கிறவங்ககிட்ட அளவாக பேசிக்குவாங்க. அவங்களோட வேலை சம்மந்தப்பட்ட ஆட்கள் கூட பேசுவாங்க. ஏன்னா அது வேலை, திட்டினாலும் சரி மிரட்டினாலும் சரி என்ன பண்ணாலும் சரி வேலை, சம்பளம் வருது வாங்குகிறோம், அது கமிட்மெண்ட் இருக்குது, எல்லாம் பண்ணிக்கலாம். ஆனால் காசு இல்லாத ஒரு பக்கம் உள்ளே விழும்போது, ஒரு பக்கம் போய் பாசமாக பேசும்போது, ஒரு காசே இல்லாட்டி மாதிரி ஒரு விசேஷத்துக்கு போகிறோம், ஒரு ஏதோ நம்ம போய் பேசுகிறோம் பாசமாக, அவங்க நம்மக்கிட்ட பேசுகிறாங்க, நம்ம பேசுகிறோம், அவங்க பேசுகிறாங்க, நம்ம அட்வைஸ் பண்ணுறோம், அவங்க அட்வைஸ் பண்ணுறாங்க, நம்ம அறிவாக சொல்கிறோம், அவங்க அறிவில்லாமல் பேசுவாங்க. It's it important, சரிங்களா? இதெல்லாம் வந்துட்டு ஒரு மனிதனோட இயல்பு தான். எல்லாத்துக்கிட்டும் யாரும் நல்ல மாதிரி வாங்க முடியாது. ஃபஸ்ட்டு உங்களிடம் நீங்கள் நல்ல பேர் வாங்குங்க. டைம் டேபிள் போட்டு வாழ்கிறவங்க வாழ்ந்துருவாங்க. நீங்கள் உங்களுக்கு எல்லாத்துக்கிட்ட நல்லா பேர் வாங்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் கிட்ட நீங்கள் நல்ல பேர் வாங்க. காலையிலேருந்து பொழுது வரைக்கும் நம்ம என்ன நினைக்கிறோம் அதை நம்ம நம்மளோட கமிட்மெண்ட்டை நம்ம முடிச்சிடுவோமா? அங்கே போய் ஒம்பது மணிக்கு அவனை பார்க்கணுன்னா பார்க்க முடியாது. ஒம்பதும் பத்து ஒம்பதரை இப்படி தான். யார் முன்னாடி போகிறது? முன்னாடி போகிறவங்க இருக்கிறாங்களா? கம்மி. அவங்க போய் அந்த வெளிக்கிறவங்ககிட்ட பிரச்சனையை மாட்டிக்க மாட்டாங்க, கம்மியாக மாட்டுவாங்க. நழுவுற மீனில் கழுவுற மீன், கழுவுற மீனில் நழுவுற மீன் பிரச்சனையை வந்தால் டப்புனு ஓடி வந்துடுவாங்க. இந்த டைம் டேபிள் போட்டு வாழ்கிறவன் பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனையிலேயே போக மாட்டான். அவனுக்கு அவன் வந்து பிடிச்ச மாதிரி வாழ்கிறவன் நல் கழுவுற மீன் நழுவுற மீனாக வந்துடுவான். புரியுதுங்களா? அப்போ வந்துட்டு நம்மளுக்கு நம்ம சொல்கிற பேச்சு கேட்காத நீங்கள் உங்களுக்கு உங்களோட சரி நம்ம தானே கமிட்மெண்ட் பண்ண நம்ம தானே அப்படின்னு நம்மளவே நம்ம மட்டம் படுத்திட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் மற்றவங்ககிட்ட போய் நல்ல பேர் வாங்கணும்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட போய் நீங்கள் அதாவது கெட்டவங்க கிடையாது. எப்படி நீங்கள் கெட்டவங்க நல்லவங்க தான், ஆனால் நீங்கள் போய் அங்கே போய் போய் மாட்டிப்பீங்க. உங்களை நீங்களே புரிந்திக்காத பொழுது மற்றவர் உன்னை எப்படி புரிந்து கொள்வார், எப்படி அறிந்து கொள்வார்? நீங்கள் என்னதான் செய்ய இப்படி தான் இதோட மிஸ்டேக் சொல்லிட்டு போவாங்க. நீ எவ்வளோ ஆர்கனைஸ் பண்ணாதீங்க, என்ன வேணால் நடத்திக்கோ, உனக்கு பிடிச்சபடி நீ இருந்தீங்கன்னா அதுலேருந்து கழுவுற மீனாக நழுவுற மீனாக வருவேன். இல்லைன்னா இப்படித்தான் டைம் டேபிள் போட்டு வாழ்கிறவன் சூப்பராக வாழ்கிறவன் அவனும் போயிடுவான். உனக்கு என்ன பிடிக்குதுங்கிறத நீ ஃபஸ்ட்டு இந்த காலை எத்தனை மணிக்கு எழுந்திரிக்கோ, என்ன பண்ணுற, யாரை மீட் பண்ணுற, யார் எவரை மீட் பண்ணுற, எப்படி இருக்கிற, எந்த மாதிரி பண்ணுற, ஒரு ஃப்ரிட்ஜு வாங்குறியா, ஒரு வாஷிங் மிஷின் வாங்குறியா, இல்லை ஏதோ ஒன்று வாங்குறியா, பொருள் வாங்குறியா, எப்படி கட்டலாம், எந்த மாதிரி பிளான் பண்ணலாம் அப்படிங்கிற சிஸ்டமேட்டிக் பிளான் பண்ணுறியா, ஒரு இருபதாயிரம் கட்டலாமா, ரெண்டாயிரம் கட்டலாமா, மாதம் மூணாயிரம் மூணாயிரம் கட்டி அதை வாங்கிக்கலாமா, நம்ம அதுக்கு கஷ்டப்படணுமா, என்ன பிளானு, ஏது பிளானு, இன்றைக்கி பிளான் பண்ணுற, நாளைக்கு மறந்துடுச்சே விடு, அதெல்லாம் வேலைக்கு ஆகாது, மொத்தமாக எடுத்துக்கலாங்கிற பிளான் சேஞ்ச் பண்ணுறோம். அப்போ உன்னு உனக்குள்ளேயே ஒரு திட்டம் போடுற, உனக்குள்ளேயே நீ ஏமாறப்படுற. நான் நல்லா வந்தேன், எந்த பழக்கமும் இல்லை, எப்படியும் இல்லை, நல்லா வந்தேன். ஆனால் வெளியே ஒருத்தவங்கள்ட்ட போய் சொல்லும்போது அவங்க பிடிச்சது ஏற்றுக்கிறாங்க. அப்புறம் அறிவு சொல்கிறேன், அவங்க கேட்குறதில்ல, அறிவாக சொல்கிறேன், அப்புறம் கேட்குறதில்ல, அப்புறம் மேட்றேன், அவனும் மேட்றேன், பிடிக்காம போனவங்களும் ஆயிரும். எனக்கு நல்லவனாக இல்லைங்க, எனக்கு நான் நல்லவனாக இல்லை, என்னோடய குடும்பத்தை பார்க்குறத விட அடுத்தவங்க குடும்பத்தை தான் பார்க்குறேன். சோசியல் ஆக்டிவிட்டி தான் பண்ணுறேன்னா அதுவும் வேஸ்ட்டு தான். மைண்டில் இருந்துட்டு எல்லாமே போகும். உங்களுக்கு எல்லாரும் பிடித்தவர்களாக இருக்க முடியாது. உங்களுக்கு ஃபஸ்ட்டு பிடிச்சிங்கன்னா தான் எல்லாத்துக்கும் பிடிக்கிற மாதிரி ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்க முடியும். யாருமே அது பெருசாகவே பண்ண முடியாது. இது உலகின் ஒரு சுழற்சி, மாயை சுழற்சின்னு கூட சொல்லலாம். சரிங்களா? ஏகப்பட்டது இருக்குது. தனக்கு வேண்டி வாழலைங்க, நான் சோசியலுக்கு வேண்டி தான் வாழ்கிறேன். எனக்கு வேண்டி வாழலைங்க, நான் மற்றவங்களுக்கு வேண்டி தான் வாழ்கிறேங்கிறது இருக்கட்டும். ஃபஸ்ட்டு உங்களுக்கு வேண்டி சில விஷயங்கள், சில கமிட்மெண்ட்களை சரியாக செய்யும் பொழுது மற்றவங்களுக்கு பிடிக்கும். சரிங்களா? உங்கள் எண்ணத்தில் நீங்கள் கரெக்டாக இருக்கும்போது மற்றவங்களுக்கு பிடிக்கும். சரிங்களா? மற்றவங்களுக்கு பிடிக்காத காரணம் பல காரணம் இருக்குது, அதில் இது ஒரு காரணம். உங்களுக்கு பிடித்தபடி இருந்தால் அவர்களுக்கும் பிடிக்கும். சிலது பிடிக்கும், சிலது பிடிக்காது. பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுறேன்.